இந்தியா எத்தனையோ பல ஞானிகளையும் போர் அரசர்களையும் சாதனையாளர்களையும் உருவாக்கிய நாடு. ஆனால் இந்த நாட்டு மக்கள் இந்த மண்ணில் பிறக்காத ஒரு பெண்ணை இந்த மிகப்பெரிய நாட்டின் தாயாக ஏற்றுக்கொண்டது ஏன் தெரியுமா? ஆக்னஸ் என்ற சாதாரண பெண்ணை அன்னை தெரசாவாக பேரன்பின் அடையாளமாக மாற்றியது இந்த இந்திய மண் தான். இருந்தும் சுயநலவாதியாக மதத்தை பரப்ப வந்தவர் என பலராலும் விமர்சிக்கப்பட்ட அன்னை தெரசா இந்தியாவை பற்றி இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு யூரோப்பில் ஆக்னஸ் கோன்சோ போஜாஜியூ என்ற பெண் குழந்தை பிறக்கிறது. சிறு வயதிலிருந்தே மனதில் கருணை நிறைந்தவராக, ஏழைகளுக்கு உதவி செய்பவராகவும் அன்பு நிறைந்தவராகவும் வளர்ந்த சிறுமி பதினெட்டு வயதில் இந்தியா செல்ல முடிவெடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உலக வரலாறு ஒரு கதையை எழுத தொடங்குகிறது. கொல்கத்தா ரயில் நிலையத்தில் காலடி வைத்த ஆக்னஸ் சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் உணவின்றி கதறி அழும் குழந்தைகளும் அரவணைப்பின்றி மெலியும் நோயாளிகளும் சாலை ஓரத்தில் வாழும் ஆயிரக்கணக்கான ஏழைகளுமே அவர் கண்ணுக்கு தெரிந்தன. ஒரு கனத்த இதயத்தோடு ஆசிரியர் பணியை தொடங்குகிறார். ஆனாலும் ஒரு கேள்வி அவர் மனதை குத்தி குடைந்தது. இந்த பள்ளிக்குள் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை நாம் பார்த்துக் கொள்கிறோம், ஆனால் வெளியே எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பசியில் வாடுகிறார்களே, அவர்களை யார் பார்ப்பார்கள் என தினம் தினம் தனக்குள் அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஆக்னஸ் பள்ளி வேலையை பாதியில் நிறுத்தி வெள்ளை நிற சீலையோடு ஆதரவற்றோருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க தொடங்கினார். அந்த நொடிதான் ஆக்னஸ் என்ற சாதாரண பெண் அன்னை தெரசாவாக மாறிய தருணம். உடலில் பல காயங்களோடு புழுக்கள் வைத்து உறவினர்களால் ஒதுக்கப்பட்ட பல நோயாளிகளை கைகளால் தூக்கி உறைவிடம் கொடுத்து சீல்வடிந்த சீலைகளையும் வேட்டிகளையும் சுத்தம் செய்து தனி ஒரு பெண்ணாக அறத்தை பகிர்ந்தவர் அன்னை தெரசா. ஒரு மனிதரிடம் ஒரு நாள் எப்போதும் போல கையேந்தி ஆதரவற்றோருக்காக யாசகம் கேட்கிறார் அன்னை தெரசா. கோபமடைந்த அந்த நபர் வெற்றிலை பாக்கு எச்சிலை அன்னை தெரசா கைகளில் துப்புகிறார். சற்றும் தளராமலும் மனசோர்வடையாமலும் அந்த தெய்வ தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது எனக்கு போதும், ஆனால் ஆசிரமத்தில் எத்தனையோ ஆதரவற்றோர்களும் குழந்தைகளும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் ஐயா என கேட்டதும் வெட்கி தலை குனிந்து அந்த நபர் உதவி செய்தார். இப்படி வெறுப்பவர்களையும் அன்பால் வென்ற தாய் அன்னை தெரசா. ஒரு பை, ஒரு சேலை, ஒரு சிரிப்பை வைத்து பேரன்பால் இந்த உலகத்தை அன்பின் பக்கம் புரட்டியவர் அன்னை தெரசா. இந்தியாவில் பத்மஸ்ரீ விருதிலிருந்து அமைதிக்கான நோபல் பரிசு வரை இவரது கருணையை எதிரொலிக்கும் சின்னங்கள். ஆனால் இதே மக்களால் சுயநலவாதி என்றும் அரசியல் செய்கிறார் என்றும் மதத்தை பரப்புகிறார் என்றும் விமர்சிக்கப்பட்ட போது அன்னை தெரசா இந்திய இறையாண்மையை பற்றி கூறிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? இரண்டாம் உலகப் போரின் போது ஒரு இந்து குடும்பம் எட்டு குழந்தைகளோடு பசியில் துடிதுடித்துக் கொண்டிருந்தது. நான் என்னால் முடிந்த உணவுகளை வழங்கியதும் அந்த குழந்தைகளின் தாய் அதை இரு பாதியாக பிரித்து எங்கேயோ எடுத்துச் சென்றார். திரும்பி வந்த பிறகு பாதி உணவை எங்கே எடுத்துச் சென்றீர்கள் என கேட்டேன். அதற்கு அந்த குழந்தைகளின் தாய் சொன்ன வார்த்தை, எங்களைப் போலவே பக்கத்தில் ஒரு முஸ்லிம் குடும்பம் இருக்கிறது, அவர்களும் பசியால் துடிக்கிறார்கள், அவர்களுக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்றுதான் எடுத்துச் சென்றேன் என்று சொன்னாராம் அந்த குழந்தைகளின் தாய். இந்தியா மதங்களை தாண்டி மனிதத்துவமும் மனிதாபிமானமும் நிறைந்த நாடு என மேடைகளில் முழங்கியவர் அன்னை தெரசா. இன்று வரை அன்னை தெரசா இறக்கவில்லை. எப்படி தெரியுமா? அவர் ஆரம்பித்த மனிதத்துவ அறக்கட்டளை மூலம் பசியாறும் குழந்தையின் சிரிப்பிலும் முதியவரின் ஆனந்த கண்ணீர் துளியிலும் அந்த இடத்தில் பிறக்கும் ஒவ்வொருவர் நிம்மதி மூச்சிலும் அன்னை தெரசா இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். உங்களை வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் நேசிப்பவர்கள் நீங்களாக இருக்கட்டும் என்ற மாபெரும் தத்துவத்தை இந்த உலகிற்கு கற்பித்துச் சென்ற பேரன்பின் உருவம் அன்னை தெரசா. இது போன்ற தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.